சாப்பிட்ட இலையை யாரும் எடுக்கக்கூடாது. பெண்கள் யாரும் திருவிழாவிற்கு வரக்கூடாது. அண்டா அண்டாவாக கிலோ கணக்கில் கொதித்த ஆட்டுக்கறி, டன் கணக்கில் குவிக்கப்பட்ட சாதம், இத்தனையும் யாருக்காக? ஏன் இப்படி ஒரு வினோத திருவிழா என விரிவாக பார்க்கலாம். Madurai அருகே உள்ள Sorikampatti கிராமத்தில் உள்ளது கருப்பாறை முத்தையா கோவில். இங்கு ஆண்டாண்டு காலமாக ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் வினோத திருவிழா நடைபெற்று வருகிறது. சிறிய பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரை எந்த பெண்களும் அந்த எல்லைக்குள் திருவிழாவின் போது வர அனுமதி இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் நேர்த்திக் கடனாக ஆடுகளை பக்தர்கள் இந்த கோவிலுக்கு விடுவது வழக்கம். அப்படி விடப்படும் ஆடுகள் ஒருவேளை அங்குள்ள பயிர்களை மேய்ந்தால் அந்த ஆடுகளை அக்கிராம மக்கள் விரட்டக்கூட மாட்டார்களாம். ஏனென்றால் மேய்வது ஆடு அல்ல, அவர்களின் காவல் தெய்வமாகிய கருப்பாறை முத்தையா என்பதால். இவ்வாறு வளர்க்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வெட்டி கிலோ கணக்கில் மலை போல் குவியலாக சாதம் வடித்து கருப்பாறை முத்தையாவிற்கு படையலிட்டு முடிந்ததும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் வரிசையாக அமர்ந்து வாழை இலையில் சுட சுட கரிசோரை சாப்பிடுவார்கள். கறி விருந்தை ருசித்து முடித்ததும் அந்த இலைகளை எடுக்காமல் அங்கேயே விட்டுவிட்டு செல்வார்கள். அந்த இலைகள் காய்ந்து களைந்த பிறகுதான் பெண்களுக்கு அந்த பகுதிக்கு செல்ல அனுமதி என்ற வழக்கம் இங்கு உள்ளது.
இது வந்து கரும்பாறை கோயில் பூசை. கரும்பாறை கோயில்னா முன்னே வந்து இந்த ஒரு ஒரு நாலு அஞ்சு தலைமுறைக்கு முதல் கும்பிட்டு வந்தவங்க. அப்போ வந்து ஊர் ஆளுங்களாம் சேர்ந்து அவங்களா போயிட்டு ஒரு கடாயை வெட்டி சமைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வர வர பக்கத்தில் உமா இது மாதிரி நேர்த்தி கடன் கொடுக்குறாங்கன்ட்டு அஞ்சு கடை ஆயிடுச்சு, பத்து கடை ஆயிடுச்சு, இன்றைக்கி நூறு கடை வரைக்கும் போடுறாங்க.
இந்த திருவிழாவில் Madurai யை ஒட்டியுள்ள திருமங்கலம், Sorikampatti, பெருமாள் கோயில்பட்டி, கரடிக்கல், மாவெளிப்பட்டி, சொக்கானூரணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வருடா வருடம் ஆயிரக்கணக்கான ஆண்கள் சாதி மதம் கடந்து மண் தரையில் அமர்ந்து kari virunthu இன்னைக்கு ஒரு புடி என வயிறார உன்றுவிட்டு செல்கின்றனர்.
நாங்கள் எங்கள் உள்ளூர்காரங்களுக்கு இருந்தாலும் இல்லாட்டியும் சரி, வந்த மக்கள் சந்தோஷமாக போகணும்.
Sorikampatti கிராமம் மட்டுமே ஆதி காலத்திலேருந்து அந்த மக்கள் அனைத்து சாதியினரும் ஒரே பந்தியில் ஒரே சகோதரத்துவத்தோட ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்த கிராமம் வந்து ஆதி காலத்துலேருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்களே பார்ப்பீங்க. எனக்கு கிட்டத்தட்ட இப்போ வந்து ஐம்பத்தாறு வயது. அந்த ஐம்பத்தாறு வருஷமே இதில் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் பிறந்த காலத்துலேருந்தே இந்த பூஜையில் கலந்துக்கிறேன். அதனால் ஆதி காலத்துலேருந்தே இதே மெத்தடு தான். யாரும் அறிவிக்க மாட்டாங்க, ஆரவாரம் இருக்காது. மக்களே தெரிஞ்சு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இதில் கலந்துக்கிறவாங்க. ஏன் வந்து பெண் ஆண்கள் மட்டும்னாக்கா அந்த பூஜை நடக்கிற காலங்களில் பெண்கள் அந்த சுத்த சுகாதாரங்கள் எதுவும் சி இருக்கக்கூடாது, அப்படி கேடு இருந்துடக்கூடாதுன்றக்காக ஆண்கள் மட்டுமே அப்படின்ற ஒரு ஐதீகமாக அன்னையிலேருந்து வந்துட்டாங்க. அதனால் மக்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கை. ஒரு நபர் கூட ஆல்கஹால் அருந்தி வர மாட்டாங்க இந்த கோயிலுக்கு. அவ்வளோ அபரிமிதமான ஒரு நம்பிக்கை. கிட்டத்தட்ட இந்த ஊரில் விளையிற நெல், இந்த ஊர், இந்த சார்ந்த இந்த ஏரியாவில் சார்ந்த கிட்டத்தட்ட ஐம்பது கிராமங்கள் இந்த பூஜையை கேள்விப்பட்டு இங்கே வந்துடுவாங்க. உலகத்தில் இப்படி ஒரு விஷயத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் ஒரே பந்தியில் ஊர் பொதுமக்கள் மட்டுமே தான் இதுக்கு சப்ளை பண்ணி எழுப்பிட்டு வர்றாங்க.